போட வேண்டியே பாடி நான் பாடிவேன் பாடி நிக்கிறேன் பாப்பா ஆமா 67 மா மா என்ன இல்ல வேற போகும் இது கூட கூப்பிட்டு அப்புறம் ஆபீஸ் போறா

எப்படி மாட்டு வச்சு போட்டிருக்கேன் பாருங்க நீந்தளம் போட்டிக்கி ஆமாம் இல்லையா இந்த எல்லா விடியும் நான் நாத்து பிடிக்கிற எடுக்கல சரி அது எடுத்து வந்தேன் எம்ஜிஆர் ரோட்டு விவசாய பாட்டு வச்சு போட்டுட்ருக்கேன் பாருங்கள் அம்மளும் பாருங்கள் ஊரியா போட்டுருக்குண்ணே முதையவன் ஊரியா போக ஊரியா போட்டால் கட்டிகிட்டே வராது வாலசோழமுடன் நேர்மையாறு நாற்று நடவு பெருமாள் பெட்டி பொட்டாசியில் நாற்று போட்டு ஒரு இருபத்தஞ்சி நாள் ஆச்சு இன்றைக்கி வந்து ஒரு முப்பது நாள் வந்திருக்காங்க நடுறதுக்கு நம்ம பக்கத்து ஊரில் இருந்து எது எங்கள் ஊர் சொல்கிறேன் கண்ணாவட்டிலேருந்து நட வந்திருக்காங்க நம்ம தாய்மார்கள் ஒரு முப்பது பேர் வந்திருக்காங்க மழை வந்து பேஞ்சிக்கிருக்கு மழை பேஞ்சாலும் அந்த மலையை பொருட்படுத்தாமல் அவங்க செய்கிற வேலையை கருத்துமாக செஞ்சுக்கே இருக்காங்க இப்போ ஐபிசி பறக்கும்போது இப்போ நட்டாசினா மூணு மாதம் மார்கழி கடைசியில் இல்லை தையில வந்து அறுப்போம் இந்த நெல் நாற்று நட்டாசினால் அடுத்து வந்து நாங்கள் வந்து பச்சை குழந்தைய வந்து ஒரு குழந்தை பிள்ளை பார்த்தா எப்படி இந்த பச்சை குழந்தைய பார்ப்பாங்களோ அதேமாரி நாங்கள் கண்ணுங்கிறதுமோ அந்த கூட நைட்டும் பாலும் வந்து தண்ணியை பாய்ச்சணும் உரம் போடணும் களை எடுக்கணும் அவ்வளோ க குழந்தைய பார்க்குற மாரி பார்த்தா தான் இந்த நெல் விளைய வச்சு நாங்கள் எடுக்க முடியும்